Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னோடய பர்த்டே அன்னைக்கு பாபாவுக்கு என் மேலே கோவம். அது என்ன கோவம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கோவத்தை அவர் எப்படி வந்து ஒரு எதிர்ப்பாக எனக்கு தெரிவித்தார் அப்படிங்கிற விஷயத்தையும், அதுக்கப்புறம் அவர் கோபம் தணிஞ்சு எனக்கு வந்து எப்படி என் மேலே அன்பு காட்டினாருங்கிற சூப்பரான விஷயத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட மிராக்கிள்ஸை நீங்கள் எங்கிட்ட தாராளமாக ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம பர்த்டே அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. So நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மகான்களுக்கு எப்போவுமே வந்து அவங்க சொன்னால் அதை வந்து சொல்கிற விஷயத்தை நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்படி செய்யலை அப்படின்னா அவங்க வந்து எதிர்மறையாக அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, ஆப்போசிட்டாக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்துவாங்க, அவங்களுடைய எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ரீசெண்டாக நடந்தது. அது என்னுடைய பர்த்டே அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் வந்து விலாவாரியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னோடய பர்த்டே வருது. பர்த்டே அப்போ நான் வந்து பாபா கிட்ட எப்பயும் போல் கேட்குறேன், பாபா எனக்கு நீங்கள் ட்ரெஸ் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை முழுசாக பார்த்துக்கிட்டே வாங்க. அங்கங்கே நான் ஃபோட்டோஸ் எல்லாம் நான் அட்டாச் பண்ணிக்கிட்டே வருப்பேன். ஸோ அப்போ நான் இங்கே வந்து எனக்காக தோணுது, மஞ்சள் கலர் ட்ரெஸ் நம்ம வந்து வாங்கிக்கணும் இந்த வருஷமாவது, பாபாவுக்கு பிடிச்ச மஞ்சள் கலரில் நம்ம ட்ரெஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறது வந்து பர்த்டேக்காக வாங்கினது தான், ஆன்லைனில் வாங்கினது. இதோட விலை 1300 அப்படின்னு இருக்குது. நான் வந்து பார்க்குறேன், எனக்கு அவ்வளோலாம் பட்ஜெட் இல்லை அப்படின்னு நான் வந்து பாபா கிட்ட என்ன சொல்கிறேன்னா, மற்றவங்களுக்குனா நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் காசு கொடுத்து வாங்குவேன். நான் வந்து அடுத்தவங்களுக்குனா யோசிக்காமல் வாங்குவேன். எனக்குன்னு வாங்கும்போது கொஞ்சம் காஸ்ட் கட்டிங் பண்ணணும்னு நினைப்பேன். அப்போ நான் சொல்கிறேன், இவ்வளோவெல்லாம் 1300 ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த ட்ரெஸ்ஸில் என்ன இருக்குது பாபா, கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, 1000க்குள்ளே தான் என்னுடைய பட்ஜெட்டே அப்படின்னு சொல்லி நான் வந்து மனசில் யோசிக்கிறேன். அப்போ சரி வாங்கலாமா வேண்டாமா, வாங்கலாமா வேண்டாமான்னு எனக்குள்ளே ஒரு கன்ஃபியூஷன் வருது. அப்போ நான் பாபாட்ட சொல்கிறேன், இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு 750லேருந்து 800 கொடுக்கலாம், 1000 கூட கொடுக்கலாம், அதுக்கு மேலே இதுக்கு எப்படி கொடுக்குறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சூப்பரான ஒரு விஷயம் நடக்குதுங்க. என்ன நான் சொன்னால் நம்புவீங்களானே தெரியல. வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு ஆஃபர் ரேட் போடுறான், டிஸ்கவுண்ட் ரேட் போடுறான். டிராஸ்டிக்காக 1300லேருந்து பார்த்தீங்கன்னா 750க்கு குறையுது. வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் குறையுதுங்க. நான் என்ன ரேட் இந்த ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் மனசில் ஃபிக்ஸ் பண்ணுறேனோ அதே ரேட்டு வந்து அவன் ஹாஃப் அன் ஹவரில் ரேட்டு வந்து ரிவர்ஸ் ஆகுது. ஸோ எனக்கு அது வந்து பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா இது அப்படின்னு. ஸோ நான் என்ன பண்ணேன், டக்குன்னு பாபாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸை வந்து ஆர்டர் போட்டுட்டேன். இப்போ இந்த ட்ரெஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒரு 1 மந்த் முன்னாடியே நான் பாபா கிட்ட என்ன சொன்னேன்னா, நீங்கள் எனக்கு ட்ரெஸ் வாங்கி தருவீங்களா அப்படின்னெல்லாம் நான் வருஷம் வருஷம் கேட்பேன். இப்போ இந்த வருஷமும் கேட்குறேன். பட் ஸ்டில் எனக்கு வந்து ஓகே நம்மளே காசு கொடுத்து வாங்கிக்கலாம், என்ன ஒவ்வொரு வாட்டியும் அவர் கொடுத்துக்கிட்டு இருப்பாரா, வேண்டாம் அப்படின்ட்டும் எனக்கு வந்து மஞ்சள் பிடிக்கவே பிடிக்காது. இந்த வாட்டி தான் நான் பர்த்டேக்கு எல்லோன்னு ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ட்ரெஸ் வாங்குறேன்.
எனக்கு மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸுங்கிறனாலேயே அதிகமாக காசு கொடுத்து வாங்குறதுக்கு எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருந்தால் அது என்ன காஸ்ட்டாக இருந்தாலும் வாங்குவேன். பட் இதை போய் 1300 ரூபா கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு எனக்கு உள்ள, அப்போ இவ விலை குறைச்சாதான் இவ வாங்குவா அப்படின்னு எனக்காகவே பாபா பண்ண மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி விட்டுட்டாரு. நான் ஆர்டர் போடுறேன், வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாபா வந்து எனக்கு ஏதாவது ஒன்று கிஃப்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். பர்த்டே, கல்யாண நாளைக்கு ஏதோ ஒன்று பண்ணுவார். அதில் என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தங்க, ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க சிஸ்டர் மாதிரி நான் ரொம்ப வருஷமாகவே என் கூட பழகிட்டாங்க. என் பர்த்டேக்கு தொடர்ந்து எனக்கு ஏதாவது ஒன்று அனுப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் பர்த்டேக்கு ஏதோ ஒன்று வரும். அப்போ அவங்க ஒரு கிஃப்ட் வந்து வருஷம் வருஷம் அவங்க எனக்கு என்ன கிஃப்ட் பண்ணலான்னு பாபா கிட்ட கேட்பாங்க. பாபா கிட்ட கேட்டால் பாபா க்ளூ கொடுப்பாரு. கனவுல அந்த அக்காவுக்கு கனவு மூலியமாகவே க்ளூ கொடுப்பாரு. அந்த க்ளூவை வந்து லீடாக எடுத்துகிட்டு அவங்க எனக்கு ஏதாவது ஒன்று கிஃப்ட் பண்ணுவாங்க. இது ஒரு வருஷம் வருஷம் இது ஒரு கேம் பிளே மாதிரி போய்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த அக்கா இந்த வருஷமும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த வருஷம் எனக்கு ட்ரெஸ் வாங்கி தரணும்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. எப்போவுமே பூஜை ஜாமானம் தான் ஏதோ ஒன்று அனுப்புவாங்க. இந்த வருஷம் அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பூஜை ஜாமானமாக அனுப்புகிறோம், இந்த வருஷம் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ட்ரெஸ்ஸாக வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அப்போ ஆன்லைனில் அவங்க சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எந்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்கும், எதை வாங்குறதுன்னு. அப்போ ஃபெடப் ஆகி ஒரு கட்டத்தில் பாபா கிட்டேயே சொல்கிறாங்க, பாபா எதைத்தான் வாங்குறதுன்னு எனக்கு கொஞ்சம் க்ளூ கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தூங்கும்போது அன்னைக்கு ராத்திரி அவங்களுக்கு ஒரு கனவு. அவங்க அந்த கனவுல இந்த அக்காவுடைய பையன் வந்து கனவுல போய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிரீத்தியோடைய அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு காலையில் என்னடா இது பிரீத்தியோட அம்மான்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே சரின்னு இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு அவங்க ஒரு ட்ரெஸ்ஸை வந்து ஆர்டர் போடுறாங்க. அந்த ட்ரெஸ் வந்து என் பர்த்டே அன்னைக்கு வந்து சேரணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் பர்த்டேக்கு கரெக்டாக ஒரு நாள் முன்னாடி எனக்கு வந்து வந்து சேருது. அப்போ அந்த பார்சல் வந்தோடனே நான் பிரித்து பார்க்குறேன். பார்த்தா அதில் ஒரு சுடிதார் இருக்குது. அந்த சுடிதார் வந்ததும் நான் அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணி thanks சொல்கிறேன் அப்படின்னு கூப்பிட்றேன். அப்போ அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க, நீ அந்த ட்ரெஸ்ஸோட சைஸை கொஞ்சம் நோட் பண்ணியா அப்படின்னு கேட்டுறாங்க. பார்த்தா XXL சைஸில் வந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ எனக்கு புரியலை. அப்போ அந்த அக்கா வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னென்னா, பாபா வந்து எனக்கு கனவுல இந்த மாதிரி பிரீத்தியோட அம்மான்னு சொல்லி சொன்னார். நான் ட்ரெஸ்ஸு உனக்கு வாங்கலை, உங்கள் அம்மாவுக்கு தான் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா கடைசியில் எனக்கு அந்த கனவுக்கு அர்த்தம் புரிஞ்சுது. என்னென்னா, அம்மாவுக்கு பிரீத்தி அம்மாவுக்கு நீ ட்ரெஸ் வாங்கு அப்படின்னு சொன்னார். அதுதான் நான் அப்படி தான் அதை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து உனக்கு வாங்காமல் அம்மாவுக்கு வாங்கியிருக்கேன். எனக்கே இது புரியலை, பாபா ஏன் இப்படி பண்ணாருன்னு. பர்த்டே வந்து இவளுக்கு தானே, அப்போ ஏன் பாபா வந்து அவங்க அம்மாவுக்கு வாங்க சொல்கிறாரு அப்படின்னலாம் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆச்சு. பட் தெளிவாக பிரீத்தியோட அம்மான்னு சொன்னதுக்கப்புறம் என்னால் மறுக்க முடியல. அதனால நான் ட்ரெஸ்ஸை உனக்கு வாங்கலை, அம்மாவுக்கு தான் வாங்கியிருக்கேன்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆனாலும் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், அம்மாவுக்கு தானே, யாருக்காக இருந்தால் என்னக்கா நோ ப்ராப்ளம். எனக்கு வந்து ஹஸ்பண்டும் வேறு வாங்கிட்டு வருவார், எல்லாருமே ட்ரெஸ் வாங்குவாங்க, அதனால அம்மாவுக்கு வாங்கினது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ கூட எனக்கு புத்தி குறைக்கல.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் சுடிதார் வாங்கிட்டு எப்பயுமே வருஷம் வருஷம் எனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வருவார். அவரும் எனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வரல. பர்த்டேக்கு எங்கே ட்ரெஸ்ஸுன்னு கேட்டதுக்கு இல்லை நான் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படி பார்த்தீங்கன்னா அம்மாவும் வாங்கலை. அம்மா வந்து காசு கொடுத்து நீ உனக்கு வேணுங்கிறத நீ வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நான் ஒரு ப்ளூ டாப்ஸ் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்போ இது என்னடா எல்லாமே தலைகீழாக நடக்குது அப்படின்னு எனக்கு என்னென்னா, அந்த அக்கா வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் பண்ணுவாங்க, எனக்கு தான் பண்ணுவாங்க. அவங்களும் வாங்கி தரல. என் ஹஸ்பண்ட் வாங்கி தருவாருன்னு பார்த்தா அவரும் வாங்கி தரல. அம்மாவும் கேஷ் கொடுத்துட்டாங்க. எனக்கு பாபா எப்பயுமே வருஷம் வருஷம் யாரோ ஒருத்தர் மூலமா புடவையோ சுடிதாரோ அனுப்புவார். ஆனால் இந்த வாட்டி பாபாவும் எனக்கு ட்ரெஸ் அனுப்பலை, என்னையவே காசு கொடுத்து வாங்க வச்சுட்டாரு. அந்த சுடிதார் தான் இந்த எல்லோ கலர் சுடிதார். சரி, அது வந்து ரேட்டை வந்து ரிவர்ஸ் பண்ணி எனக்கு எப்படியோ வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி விட்டாலும் எனக்கு ஒரு கட்டத்தில் உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயோ நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம். ஏன்னா நம்ம நினச்ச மாதிரி நடக்காமல் எல்லாமே தலைகீழாக நடக்குது என் பர்த்டே அன்னைக்குங்கிற போது எங்கே நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது தான் எனக்கு ஒரு பொறி தட்டுது. என்னென்னா, என்ன வந்து அவர் சப்தாகம் பண்ண சொல்லி பாராயணம் பண்ண சொல்லி சொன்னார். அதை வந்து நான் பண்ணலை. நான் பாபாக்கிட்டேயே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு டைம் இல்லை பாபா, என்னால் இப்போ சப்தாகம் பண்ண முடியாது, ஸோ ப்ளீஸ் தயவு செய்து என்னை வந்து விட்டுருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ எனக்கு புரிஞ்சுது, பாபா நமக்கு சப்தாகம் பண்ண சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு வாரமாக அவர் சொல்கிறாரு, ஆனால் நம்ம பண்ணவே இல்லையே அப்படின்னு. நான் அவர்கிட்டயே சொல்கிறேன், என்னால் இப்போ பண்ண முடியாது பாபா, நிறைய வேலை இருக்குது, ஒர்க்லோடுக்கு நடுவில் என்னால் பண்ண முடியாது ப்ளீஸ் அப்படின்னு நான் சொன்னதும் அவர் எதிர்ப்பு கொடியை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அந்த எதிர்ப்பு கொடியை தூக்கிட்டார். ஸோ எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்க ஆரம்பித்தோடனே நான் என்ன சொல்கிறேன், ஓகே பாபா வந்து இதனால தான் ஏதோ பண்ணுறாரு போலன்னு டக்குன்னு நான் பாபா கிட்ட சத்சரிதம் எடுத்து வச்சு கேட்குறேன், என்ன பாபா உங்களுக்கு என் மேலே கோவமா அப்படின்னு கேட்டதுக்கு ஆம் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் வந்து அதுக்கு மேலே கேள்வியே கேட்கல. ஏன்னா என்னோடய இன்ட்யூஷன் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, நம்ம தப்பு பண்ணுறோம், அவர் சப்தாகம் பண்ண சொல்லி இவ்வளோ நாளாகியும் நம்ம எப்படி இதை பண்ணாமல் விட்டோம் அப்படின்னு. இப்போ அவரோட மனசை நான் குளிர வைக்கணும் இல்லையா? அவர் சப்தாகம் பண்ண சொல்லியிருக்காரு, 7 நாள் பாராயணம் பண்ணுறது கஷ்டம் பாபா, என்னால் பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டு இப்போ அவர் கோபத்தில் இருக்காருங்கிற போது அவரை எப்படி குளிர வைக்கிறதுன்னு நான் யோசித்து நான் பாபா கிட்ட ஒரு சங்கல்பம் கொடுத்தேன். என்னென்னா, நீங்கள் சப்தாகம் பண்ண சொன்னீங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், இப்போ நான் இந்த சத்சரிதத்தை 3 நாளில் படித்து முடிக்கிறேன் பாபா அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு சங்கல்பம் எடுக்கிறேன். எடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா, அன்னைக்கே நான் வந்து சத்சரிதம் எடுக்கிறேன். சத்சரிதம் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு 15 அப்படின்னு 3 நாளில் 50 அத்தியாயம் படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே வந்து 15, ரெண்டாவது நாள் 15 30 அண்ட் மூணாவது நாள் வந்து 20 சாப்டர் முடிக்கிறேன். பாபாவுடைய முழு ஆசிர்வாதத்தோட நான் வந்து உண்மையாக கண்ணீர் மல்க அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆசிர்வாதத்தோட படிக்க தொடங்கினது தான். நான் எப்படி படித்தேன்னே தெரியல. அவர் முன்னாடி உட்காந்து படிக்கிறேன் படிக்கிறேன், என்னையே அறியாமல் ஒரு வேகமும் ஒரு அர்ப்பணிப்பும் ஒரு அன்பும் அந்த புக்கு மேலே எனக்கு அவ்வளோ வேகமாக ஏற்பட்டு, சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல, 3 நாளில் நான் சொன்ன மாதிரியே இந்த சாய் சத்சரிதத்தை நான் படித்து முடித்தேன்.
படித்து முடித்ததும் என் கண்கள்லேருந்து கண்ணீர் வழிந்தெடுத்து ஓடுது. நான் பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டு பாபாவுக்கு பெரிய நன்றியை சொன்னேன். ஏன்னா 7 நாளே என்னால் முடியாது அப்படின்னு அவர் முகத்துக்கு நேராக என்னை தயவு செய்து டார்ச்சர் பண்ணாதீங்க பாபா, இப்போ என்னால் முடியாது, நிறைய வேலை இருக்குது, எனக்கு டயர்டாக இருக்குதுன்னு சொன்னேன். நானே அவர் கோபப்பட்டுட்டாருன்னு தெரிஞ்சதும் பயந்து போய் 3 நாளில் அந்த சாப்டர், அந்த மொத்த சச்சரிதத்தை எப்படி படித்து முடித்தேன்னே எனக்கு தெரியலைங்க. படித்து முடித்ததும் அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இதை நான் படிச்சிருக்க முடியுமா? இல்லை. அதனால் அவருக்கு நான் நன்றி சொன்னேன், மன்னிப்பும் கேட்டேன். சத்சரிதம் மேலே கையை வச்சு நான் பாபா கிட்ட கேட்டேன், பாபா நீங்கள் என் மேலே கோவப்பட்டீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் படித்து முடிச்சிட்டேன், இப்போ உங்களுக்கு சந்தோஷமா பாபா? படித்து முடிச்சதில் உங்களுக்கு மகிழ்ச்சியா பாபா? அப்படி உங்களுக்கு மகிழ்ச்சினா நான் வந்து ஓப்பன் பண்ணும்போது எனக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிற வார்த்தையை காட்டுங்க அப்படின்னு சொன்ன போது சாய் சத்சரிதத்தில் எனக்கு அவர் காட்டின வார்த்தை என்ன தெரியுங்களா? பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு காட்டினாரு. பெரும் மகிழ்ச்சி. ஆமாங்க, அவருக்கு அவ்வளோ பூரிப்பாக இருந்தார். அதாவது நம்ம சொன்னதுக்கு மேலே ஒன்று பண்ணிட்டாலே, இன்னும் மகான்களுக்கு எப்பவுமே அவங்க சொன்ன ஆர்டருக்கு மேலே ஒன்று செஞ்சோன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகும். அப்போ 7 நாளில் படிக்கிறதை காட்டிலும் 3 நாளில் படிச்சிட்டாலே அப்படின்னு அவருக்கு அவ்வளோ பெரும் மகிழ்ச்சியாம். அதை கேட்டதும் எனக்கு பயங்கர சந்தோஷமாகுது. நாட்கள் போகுது, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் திருப்புகழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். சத்சரிதம் டெய்லி ஒரு சாப்டர் அப்படின்னும் சாயந்தரம் 6 மணிக்கு டெய்லி ஒரு சாப்டர் படிப்பேன். கூடவே திருப்புகழ் வந்து படிக்க ஆரம்பிப்பேன். இதை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஜூலை மந்தில் தான் என் பர்த்டே. ஸோ இந்த ஜூலை மந்த் ஃபுல்லாக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா திருப்புகழும் சாய் சத்சரிதத்தையும் தொடர்ந்து படிக்கிறேன். இந்த மாதிரி அந்த மாதம் ஃபுல்லாக நான் படிக்கிறேன். 48 நாள் திருப்புகழ் பாராயணம் முடிஞ்சு, எனக்கு எப்பயுமே திருப்புகழ் படித்தா முருகர் கனவுல வருவார், காட்சி கொடுப்பாரு. ஸோ 48வது நாள் எனக்கு அவர் கனவுல வரல. ஆனால் ஒரு 10 நாள் கழித்து எனக்கு கனவுல காட்சியாக வந்தார். சூப்பரான ஒரு தத்ரூபமாக நான் முருகனை பார்த்தேன். அது வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். 48வது நாள் வந்து 48 நாள் முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது, ஆனாலும் நமக்கு எந்த காட்சியும் வரலையே அப்படின்னு நினைக்கிற அன்னைக்கு தான் அனிதா வந்து இந்த திருப்புகழ் சம்மந்தமாக எனக்கு கனவு வந்து இல்லையா, அந்த வீடியோவை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அன்னைக்கே என் வீடு தேடி எனக்கு ஒரு பார்சல் வருது சர்ப்ரைஸாக. அந்த பார்சல் யார் அனுப்புனா, எப்படி, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலை. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அந்த பார்சலுக்குள்ளே ஒரு புடவை இருக்குங்க. அந்த யார் அனுப்புனானே தெரியலை. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப் பண்ணுறாங்க, உங்களுக்கு நான் ஒரு பார்சல் அனுப்பியிருக்கேன், அந்த பார்சல் வந்ததும் சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்கக்கிட்ட நான் வந்து சொல்கிறேன், பார்சல் ஒன்று வந்திருக்கு, அதில் ஒரு அழகான புடவை இருக்குது, அந்த புடவை ஆஃப் ஒயிட் கலரில் இருக்குது, அதில் எம்ப்ராய்டரி டிசைன் போட்டிருக்கு, அது மயில் போட்டிருக்கு. ஸோ அந்த மயிலை பார்த்தோன்னே இது முருகனுடைய ஆசீர்வாதமாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு புரிய வருது. நான் சம்மந்தப்பட்ட சப்ஸ்கிரைபருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, தேங்க்யூங்க, எதுக்கு இதை அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டபோது தான் அவங்க ஷாக்கிங்காக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, சாய் சத்சரிதத்தை அந்த பக்தர் படிக்கும்போது ஷியாமாவுக்கு வேஷ்டி அளிக்கிற அந்த சீட்டு போட்டு வேஷ்டி ஏற்றுக்கொள்ளு தள்ளிவிடுன்னு சொல்லி அந்த சாப்டரை வந்து அவங்க படிக்கும்போது அந்த சப்ஸ்கிரைபருக்கு என்னுடைய முகம் கண் அந்த சத்சரிதத்தில் தெரிஞ்சிருக்கு, ஃப்ளாஷ் ஆயிருக்கு. அப்போ பாபா வந்து எனக்கு ஒரு புடவையை வாங்கி கொடுக்க சொல்லி சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு இது கன்ஃபார்ம் பண்ணிக்க பாபா கிட்ட நிஜமாலுமே அவங்களுக்கு நான் புடவை வாங்கி தரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது பாபா ஆமாம் நீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சட்டுன்னு ஆன்லைனில் ஒரு புடவை எனக்கு ஆர்டர் பண்ணி அனுப்புகிறாங்க. அந்த புடவை மயில் போட்ட டிசைனாக இருக்குது அண்ட் ஹாஃப் ஒயிட் கலரில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் அந்த புடவை. அப்போ நான் அதை வந்து வாங்கினதும் அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாபா உங்களுக்கு இந்த புடவைய உங்கள் பர்த்டேக்கு வாங்கி கொடுக்க சொன்னார் சாய்ராம் அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்கும்போது எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. வந்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அண்ட் ஜூலை மந்தோடைய கடைசி நாள் 31வது நாள். ஜூலையில் தான் என் பர்த்டே. ஜூலை முடியறதுக்குள்ளே அந்த மாதம் முடியற கடைசி நாள் 31வது நாளில் எனக்கு வியாழக்கிழமை நைட்டு 7:30 மணிக்கு எனக்கு இந்த பார்சல் வருது. அப்போ அந்த சகோதரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு பாபா சொன்னது உங்களுடைய பிறந்த நாளைக்கு உங்களுக்கு இதை பரிசாக அனுப்ப சொன்னாங்க சாய்ராம்.
உங்கள் பர்த்டே முடிஞ்சிருச்சு அப்படின்னு எனக்கு தெரியும், ஆனாலும் ஏன் இவ்வளவு லேட்டாக என்னை வாங்கி கொடுக்க சொல்கிறாருன்னு எனக்கு தெரியலை, நீங்களே பாபா கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னதை கேட்கும்போது எனக்கு உண்மையாக பயங்கர ஷாக்கிங்காகவும் இருந்தது. ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அப்போ அவர் சொன்னதை நான் செய்யாததுனால எனக்கு எதையுமே வாங்கி தரல அப்படிங்கிற அந்த வருத்தம் அவருக்கு இருந்திருக்கு. நான் செஞ்சதும் இவளுக்கு எப்படியாவது நம்ம இதை கொடுத்துடணும், பர்த்டே அன்னைக்கு நம்ம டிசப்பாயிண்ட் பண்ணிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் அந்த மாதம் ஃபுல்லாக நான் திருப்புகழும் சாய் சத்சரிதத்தையும் சேர்ந்து நான் படித்தேன் அப்படிங்கிறதுனால பாபாவும் முருகரும் சேர்ந்து இதை எனக்கு கொடுத்து சமாதானப்படுத்தியிருக்காங்க.
புடவையே கைக்கு வந்ததும் எனக்கு அவருடைய சம்மதம் இல்லாமல் அதை வச்சுக்க விருப்பம் இல்லை. அப்போ நான் பாபா கிட்ட கேட்டேன், நிஜமாலுமே இந்த புடவை எனக்கு தானா பாபா, இதை நான் வச்சுக்கிட்டுமா, உங்கள் சம்மதம் எனக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்டபோது அவர் எனக்கு காட்டின பதில் பாருங்க, வைத்து கொள்ள உத்தரவு கொடுக்கப்பட்ட போது ஹேமந்த் பந்த் உணர்வூட்ட பெற்றார் அப்படின்னு. ஸோ இந்த புடவை உனக்கு தான், நீ வச்சுக்கோ அப்படின்னு எனக்கு உத்தரவு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமும் அன்னைக்கு ராத்திரி நான் வந்து பாபா கிட்ட திரும்பவும் எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி போய் நான் பாபா கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, பாபா இந்த புடவை ரொம்ப அழகாக இருக்குது, நான் என் பிறந்த நாளைக்கு உங்ககிட்ட எதையுமே கேட்கல, எதையும் எதிர்பார்க்கல, ஆனாலும் நீங்கள் வந்து இந்த மாதம் முடியறதுக்குள்ளே இவளுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வாங்கி கொடுத்துட்டீங்க. எனக்கு என்னவோ இந்த புடவையை பேசாமல் உங்களுக்கே ட்ரெஸ்ஸாக தைச்சு போட்டுடலாமான்னு தோணுது பாபா.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள் பாபா, நான் வந்து உங்களுக்கே இந்த சாரியால் ஒரு வஸ்திரத்தை தைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு நான் கேட்டுட்டு அன்றைக்கி ராத்திரி தூங்குறேன். எனக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல நான் என் வீட்டு பீரோவை ஓப்பன் பண்ணி லெஃப்ட் ஹேண்டில் இந்த சாரியை வச்சுருக்கேன். அண்ட் பீரோவிலேருந்து ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸ் எடுத்து இந்த ப்ளவுஸ் இந்த சாரிக்கு மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை கட்டுறதுக்காக அதை எடுத்து வைக்கிறேன். இப்படி ஒரு கனவு வருது. பாருங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இதில் நீ தைச்சு போடாத, இது நீயே கட்டு அப்படின்னு சொல்கிறதுக்காக இவ்வளோ அழகான ஒரு கனவு கொடுத்துருக்காருங்க எனக்கு. அப்போ வந்து நான் கன்வின்ஸ் ஆகிட்டேன், சரி நம்மளே கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. நான் கனவுல பார்த்த அதே ப்ளவுஸை தான் வரலட்சுமி பூஜை அன்னைக்கு நான் வந்து மேட்ச் பண்ணி நான் இந்த சாரீ கூட கட்டினேன். அதுக்கப்புறம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரே வாரத்தில் என் ஹஸ்பண்ட் சேம் கலரில் எனக்கு ஒரு சுடிதார் வாங்கி கொடுத்தாரு. திடீர்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எதுக்குன்னு கேட்டதுக்கு, பர்த்டே அன்னைக்கு நான் வாங்கிட்டு வர மறந்துட்டேன்ல, ஸோ அதான் வாங்கிட்டு வந்தேன்னு திரும்பவும் எனக்கு ஒரு ட்ரெஸ் கிடைக்கிது. அப்போ பாருங்கள், என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸும் பாபா எனக்கு வாங்கி கொடுத்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே பாருங்கள், கலர் ஒரே கலர் தான். புடவை எந்த கலரில் வந்ததோ அதே கலரில் தான் என் ஹஸ்பண்ட் சுடிதாரும் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்போ என்ன அர்த்தம், ரெண்டையுமே செஞ்சது பாபா தான். மகான்கள் அவங்க சொல்கிறத நம்ம செய்யலை அப்படின்னா நம்மளை செய்ய வைக்கிற வரைக்கும் அவங்க பிடிவாதமாக இருப்பாங்க, விடவே மாட்டாங்க. சூழ்நிலைகள் எல்லாமே எதிர்மறையாக மாறும். அப்படி எதிர்மறையாக மாறுச்சுன்னா நம்ம எங்கோ ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டும். அண்ட் இந்த ட்ரெஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.